ஐயா வணக்கம் எனக்கு திருநெல்வேலி ஐயா நல்லா ஐயா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சொல்லுங்க ஆமா ஐயா உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் நல்லா இருக்கேன் என்னது இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோம் வேதனையா இருக்குது போல் நமக்கு ஆமா சி என்ன சமாச்சாரம் யாரும் வேலையை உள்ளடி வேலை செஞ்சா அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் நிலையில

ஆமா குடுக்கிறதுக்கு போட்டோம் ஆட்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல ஏன்னா கட்சி கோடி வடி ஆட்கள் வந்து சொல்லும் போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அதிகாரம் பண்ண வைக்க சொந்தக்காரம் அந்த காரணம் வந்து இருக்கா அதுலயே ஒரு பிரச்சனை இருக்காரு மாநில பொறுப்பு இருக்கிறாரு இவர் என்ன செஞ்சிட்டாரு இவர் இந்த கட்சியை வளர்த்து என்ன செஞ்சிட்டாரு இவங்க பூரா உட்கார்ந்துகிட்டு தன்ன காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களை எழுத்தவன பூரா கட்சி அழிச்சிக்கிட்டு கட்சி பிஜேபி வேலை செய்யணும் கட்சி வேலை செஞ்சவன் நீ கட்சியை ஜெயிச்சு வச்சிருப்பானுங்க நீங்க ஏன் ஜன ஏ எங்கேயாவது ஓட்ட வாங்க முடியுமா எவனையா மறுச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா கலவரம் பண்ண தான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் குன்ற முடியும்